என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தியாக தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி கடலூர் மைய மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை ரவுண்டானாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal தலைமையில் பெருந்தலைவர் காமராசர் தியாகத்தந்தை தொல்காப்பியரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தியாகத்தந்தை தொல்காப்பியர் மற்றும் கர்ம வீரர் காமராசரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் 5000, நகர செயலாளர் முருகன், ஒன்றிய பொருளாளர் ஸ்டூடியோ சக்திவேல், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ஒன்றிய நிர்வாகி ஐயாதுரை, வழக்கறிஞர் மதுசூதனன், ஒன்றிய பொருளாளர் தென்றல் எழில்வான் சிறப்பு, ஒன்றிய செயலாளர் திருஞானம், நகர துணை செயலாளர் வயலூர் இளங்கோவன், கண்ணன், கவியரசன், சரவணன், விஜயகுமார், துரைமுருகன், ஜூட்மணி, பாபுஜி, மணிகண்டன், வீரமணி, சந்தோஷ், ராகுல், ரமணா, ரஞ்சித், பிரபாகரன், அருள்சுகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஜூலை 15 எழுச்சி தமிழருக்கு எழுத்தறிவித்து அறிவும் துணிவும் ஊட்டி அவையத்து முந்திருக்க செய்த மகானை தந்த மாமனிதர் தியாகத்தந்தை ஐயா சா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாள். அனைத்து பள்ளி மாணவர்களும் பள்ளியில் படிக்க வேண்டும், அவர்களுக்கு உணவு கொடுத்தால் நிச்சயமாக பள்ளிக்கூடம் வருவார்கள் என்று அடித்தட்டு மக்களையும் பள்ளி செல்லும் மாணவர்களையும் பற்றியும் சிந்தித்த படிக்காத மேதை என்று அழைக்கப்பட்ட கர்ம வீரர் காமராசர் பிறந்த நாள்.
கடலூர் மைய மாவட்டம் விருத்தாசலத்தில் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு தியாகத்தந்தைக்கும் கர்ம வீரருக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். இந்த நிகழ்வை முடித்துக்கொண்டு தலைவர் அவர்கள் அங்கனூர் புறப்பட்டார். சனாதனவாதிகளுக்கு எதிராகவும் சாதியவாதிகளுக்கு எதிராகவும் மதவாதிகளுக்கு எதிராகவும் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்த ஒப்பற்ற தலைவர் தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு வரலாற்றிலும் அரசியலிலும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாய் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய முதல் ஆசான், முதல் ஆசிரியர் அவருடைய தந்தை தியாகத்தந்தை ஐயா தொல்காப்பியன் அவர்கள்தான். அவர்தான் எழுச்சி தமிழருக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுத்தார். அவர்தான் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த சமூகத்தில் ஏற்படுகிற அவல நிலைகளை போதித்தார். அப்படிப்பட்ட தியாகத் தலைவனை, எழுச்சி தமிழரை இந்த மண்ணுக்கு தந்த மாமனிதர் ஐயா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாளில், கர்ம வீரர் காமராசர் பிறந்த நாளில் சனாதனத்தை வேறறுக்க, சமூக நீதியை வென்றெடுக்க தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.
திருச்சியில் விசிக நடத்திய மதச்சார்பின்மை காப்பு மாபெரும் மக்கள் திரள் பேரணியில் நிறைவேற்றிய தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் செங்கை, காஞ்சி மாவட்டங்கள் சார்பில் வரும் 19ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நடைபெறவுள்ளது. இதற்கான ஆலோசனைக் கூட்டம் மறைமலை நகர் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் கராத்தே பாண்டியன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் மற்றும் மேனாள் துணை பொதுச் செயலாளர் சூகா விடுதலை செழியன் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இதில் செங்கை, காஞ்சி, சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த தொண்டரணியின் மாநில, மாவட்ட மற்றும் தொண்டரணி பொறுப்பாளர்களான கராத்தே கணபதி, செல்வம், பவித்ரன், ஏர்வை மூர்த்தி, சரவணன், கெனடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பெரியகுளம் தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் செல்வராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் ஜூலை 17ஆம் தேதி தேவதானப்பட்டியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்பு மக்கள் எழுச்சி பேரணியில் இயற்றப்பட்ட தீர்மான விளக்க பொதுக்கூட்டம், கட்சி அங்கீகார விழா, மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா ஆகிய முப்பெரும் விழாவிற்கு தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் 2000 பேருக்கு மேல் கலந்து கொள்வதெனவும், தமிழக அரசு மா விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மாங்காய்க்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மேலிட பொறுப்பாளர்கள் முதன்மை செயலாளர் AC Pavarasu, Madurai மேனாள் மாவட்ட செயலாளர் அலங்கை செல்வரசு, தேனி மேனாள் செயலாளர் ப. நாகரத்தினம் மற்றும் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தமிழன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி மாநகர மேற்கு மாவட்டம் சார்பில் மிளகுப்பாறை பகுதியில் உள்ள அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் தியாகத்தந்தை தொல்காப்பியர், பெருந்தலைவர் காமராசர் ஆகியோரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், மாநில நிர்வாகிகள் ஃபிரோஸ்கான், லட்சுமி பிரியா, மகளிரணி நிர்வாகி மாரியம்மாள், மூக்காயி மற்றும் அண்ணாதுரை, ஜெயக்குமார், தில்லைகுணா, நூர் முகமது, அப்பாஸ், முதல்வன், பீமநகர் செல்வம், சாமி, சலீம்பாய், காளி, பிரபு, அசன் முகமது, ஷேக் ஹசன், சவுகத் அலி, இப்ராஹிம், சதாம் ஹுசேன், காதர் மைதீன், வேல்முருகன், சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் அருகில் தியாகத்தந்தை தொல்காப்பியர், பெருந்தலைவர் காமராசர் ஆகியோரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் வாழப்பாடி நகர பொருளாளர் கார்த்திகேயன், ஒன்றிய துணை செயலாளர் தர்மலிங்கம், ஒன்றிய அமைப்பாளர்கள் ஜெய்பீம் சுரேஷ், முனியப்பன், ஆதி, மாவட்ட துணை அமைப்பாளர் கார்த்தி, கட்சி நிர்வாகிகள் ராமச்சந்திரன், வீரா, சுப்பிரமணி, பவித்ரன், செல்ல பச்சமுத்து, ராஜா, முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம். புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். கர்ம வீரர் காமராஜருக்கு விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி விருதுநகரில் அவரது இல்லத்தில் உள்ள அவரது சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் சாத்தூர் சத்திரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது சாது முனியசாமி, செல்வம், லிங்கசாமி, கண்ணன் அரசு, வெற்றி செல்வன், ராஜ்குமார், செந்தில், கனி, ராஜகோபால், விஜய் அமிர்தராஜ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
தியாக தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் காஞ்சிபுரம் பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள கர்ம வீரர் காமராசர் சிலைக்கு மாலை அணிவித்தும் தியாக தந்தை தொல்காப்பியர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பருத்திக்குளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, கலைச்செல்வி கவியரசு, நிர்வாகிகள் ரமேஷ், கோபி, வாசு, ஜேம்ஸ், வினோத், வழக்கறிஞர் அருண், சதீஷ், ஜோசப், மோகன், தினேஷ், சஞ்சீவி, திருமலை, கார்த்தி, சபாபதி, விடுதலை இன்பம், நவீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கல்வி தந்தை காமராஜருக்கு, கல்வி தந்தை காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வி தந்தை காமராஜருக்கு, கல்வி தந்தை காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வி கடைகளை மூடிவிட்டு, கல்வி கடைகளை மூடிவிட்டு, கல்வி கூடங்களை திறந்திட்ட, கல்வி கூடங்களை திறந்திட்ட கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு.
தியாக தந்தை தொல்காப்பியர் அவர்களின் நினைவு நாளையொட்டி தருமபுரி நகர பொறுப்பாளர் வெள்ளை சீனி ஏற்பாட்டில் மைய மாவட்ட செயலாளர் தாக்கு பாண்டியன் தலைமையில் மாநில அமைப்பு செயலாளர் கோவேந்தன் முன்னிலையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு முன்பாக அலங்கரிக்கப்பட்ட ஐயா தொல்காப்பியர் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசரின் 123வது பிறந்த நாளை அனுசரிக்கும் வகையில் தருமபுரி பேருந்து நிலையம் அருகே உள்ள அவர்களது சிலைக்கு மைய மாவட்டம் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிள்ளிவளவன், அம்பேத்வளவன், மைய மாவட்ட பொருளாளர் ராஜா, முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமன், பௌத்த பெருமாள், தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன், பொருளாளர் முருகன், மேற்கொன்றிய செயலாளர் ஆட்டோ கிருஷ்ணன், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் தனலட்சுமி, விடுதலை மதி, மைய மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கம்சலா, தருமபுரி நகர நிர்வாகி ஆறுமுகபாண்டி, ஈண்டூர் முரளி, அர்ஜுனன், நியூ ரவி, வர்த்தகர் அணி நிர்வாகி குணசீலன், JCB Senthil, Siruthai Sabari, Sivasankar, Maniyan, Gopal, Senthilkumar, Murugan, Raman, Sundaramurthy, Govindasamy, Rajamanickam, Dalit Nagaraj, Vineeth Valavan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் இனிய தந்தை தொல்காப்பியருக்கு வீர வணக்கம்.
பெருந்தலைவர் காமராசரின் 123வது பிறந்தநாளையொட்டி நீலகிரி மாவட்டம் குன்னூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் குன்னூர் அருகே உள்ள சாமண்ணா பூங்கா பகுதியில் உள்ள காமராசர் சிலைக்கு கட்சியின் மண்டல செயலாளர் மன்னசன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் குன்னூர் நகர செயலாளர் கோபாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் பெரியசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காமராசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. காமராசர் வாழ்கவே, காமராசர் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி வெல்கவே, சமூக நீதி வெல்கவே. வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். சமூக நீதி வென்றெடுப்போம், சமூக நீதி வென்றெடுப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். காமராசர் வெல்லட்டும், காமராசர் வெல்லட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. காமராசர் வாழ்கவே.
தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி ஆதித்தமிழர் பாதுகாப்பு பேரவை சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மைய மாவட்ட செயலாளர் ஜெயசங்கர் தலைமை வகித்தார். முன்னதாக அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் கர்ம வீரர் காமராசர், தியாகத்தந்தை தொல்காப்பியர் ஆகியோரது படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் மாநகர செயலாளர் தமிழ் முதல்வர், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ், முற்போக்கு மாணவர் கழக வீரசாமி, நுகர்பொருள் வாணிப கழக போராளி பசுபதி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் விஜயலட்சுமி, ஒன்றிய செயலாளர் மரியல் வினோத், தெற்கு ஒன்றிய செயலாளர் பாஸ்கர், முன்னாள் ஊடக மைய செயலாளர் லெனின், விவசாய சங்க பிரணேஷ், இன்பராஜ், மாநகர பொறுப்பாளர்கள் வினிட், சுரேஷ், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை சேகர், அசோக்குமார், பொய்கை சின்னராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கல்வி தந்தை காமராசரின் 123வது பிறந்தநாள் விழா தென்காசி அருகே உள்ள குத்துக்கல் வலசை பகுதியில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் குத்துக்கல் வலசையில் உள்ள காமராசரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு பின்னர் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் தியாகத்தந்தை தொல்காப்பியர் அவர்களின் நினைவு நாளையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தூத்துக்குடி மண்டல துணை செயலாளர் சித்திக், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், கலை இலக்கிய பேரவை தமிழ்செல்வன், ஒன்றிய செயலாளர் விவேக், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் வெற்றி செல்வன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் பெற்றெடுத்த,
தமிழர் பெற்றெடுத்த,
எழுச்சி தமிழர் பெற்றெடுத்த
தந்தையார் தொல்காப்பியருக்கு,
தந்தையார் தொல்காப்பியனுக்கு,
தமிழர் தந்தையார்
தொல்காப்பியருக்கு வீர வணக்கம்.
தொல்காப்பியனுக்கு வீர வணக்கம்.
தொல்காப்பியருக்கு வீர வணக்கம்.
தொல்காப்பியனுக்கு வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஐயா தொல்காப்பியருக்கு, எழுச்சி தமிழர் பெற்றெடுத்த, எழுச்சி தமிழர் பெற்றெடுத்த, தொல்காப்பியருக்கு வீர வணக்கம்.
ஐயா தொல்காப்பியனுக்கு எழுச்சி தமிழர் பெற்றெடுத்த, எழுச்சி தமிழர் பெற்றெடுத்த தொல்காப்பியனுக்கு வீர வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.